அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ஒரு மெயில் நம்ம சேனலுக்கு மெயிலுக்கு அனுப்பியிருந்தாங்க. ராமநாதபுரம் போர்க்குடி, அதாவது அலங்கு, கோம்பை போன்ற நாய்களை பற்றி முக்கியமாக அந்த தகவலை வந்து அவசியம் நம்ம சேனலில் பதிவேற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தார். அதன் விளைவாக அதனுடைய தகவலை எல்லாம் திரட்டி இன்று அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அக்காலம் முதல் இக்காலம் வரை மக்கள் தங்களுடைய பாதுகாப்பிற்கு வளர்க்கப்பட்ட ஒரு இனம் அப்படின்னு பார்த்தா அதில் முதலிடத்தில் பிடிப்பது நாய் தான். இன்று உலக அளவில், ஏன் நம்ம இந்தியாவில் கூட பலம் வாய்ந்த நாய்களும் உடலில் பெரிய அளவு நாய்களும் இப்படிலாம் நிறைய வளர்க்கப்படுது. இப்படி வெளிநாட்டு மோகத்தால் வெளிநாட்டு நாய்களை வளர்க்கப்பட்டதன் விளைவாக இன்று நம் தமிழ்நாட்டு பாரம்பரியமிக்க நாட்டு நாய்கள் அழிந்து போயின. ஏதோ அங்கங்கே ஒன்று ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய தமிழ்நாட்டு நாட்டு நாய்களுடைய வரலாறும் மறைக்கப்பட்டது. அதை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நம் முன்னோர்களுடைய பாதுகாப்பிற்கு மட்டுமல்ல, விவசாய நிலங்களை பாதுகாக்கவும் வேட்டையாடவும் போர் புரியவும் இப்படி நாய்களை இப்படிலாம் பயன்படுத்தியிருக்காங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழர் அலங்கு என்ற ஒரு வகை நாயை வளர்த்தார். அந்த அலங்கு நாய் புலியை கூட வேட்டையாடும் தன்மை கொண்டது, குணம் கொண்டது. அதே போன்று பல வரலாற்று சிறப்புமிக்க கோம்பை நாய், இதுவும் ஒரு முக்கியமான ஒரு நாய். இந்த கோம்பை நாயும் ஒரு கொடூரமான ஒரு ராஜராஜ சோழர் வளர்த்த அந்த அலங்கு நாய், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ்நாட்டு நாட்டு நாய்கள் அப்படின்னு பார்த்தா அலங்கு நாய், செங்கோட்டு நாய் அப்படின்னா செங்கோட்டை நாய், ராமநாதபுரம் மண்டை நாய், கட்டைக்கால் நாய், மலையேறி நாய், கன்னி, சிப்பிப்பாறை, rajapalayam nai, சுணங்கி நாய், இப்படி தமிழ்நாட்டுடைய நாட்டு நாய்கள். நம்ம சொன்னோம் கோம்பை, அலங்கு இந்த ரெண்டு நாய்களை பற்றி தான் அவருடைய வரலாறை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது முதல்ல கோம்பை நாய் பற்றி அதோடைய வரலாறை இப்போ தெரிஞ்சுக்குவோம். தமிழகத்தின் மிக பழமையான நாட்டு நாய்களில் ஒன்றுதான் இந்த கோம்பை. எந்த ஒரு இனத்திற்கும் இல்லாத ஒரு பெருமை இந்த நாய்க்கு, கோம்பை நாய்க்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அதே போன்று இந்த கோம்பை நாய்க்கு ஏகப்பட்ட கட்டுக்கதைகளும் உண்டு. ஆனாலும் அந்த கட்டுக்கதைகளை சிலவற்றை அதை நம்ம புரிந்து கொண்டால்தான் கோம்பை நாயுடைய உண்மையான வரலாற்றை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தாமஸ் பிரவுன் என்ற ஒரு அறிஞர் ஒரு நூல் வெளியிட்டார். Biographics sketch and authentic anecdotes of dogs அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் வெளியிட்டாரு. அதுல இந்தியா இந்தியாவில் உள்ள நாட்டு நாய்கள் பற்றிய உள்ள குறிப்புகள் சொல்லப்பட்டுள்ளது. அதுல அந்த புத்தகத்துல அவர் எழுதியிருக்கிறதுல வங்க தேசத்துல ஒரு நிலப்பிரபு, ஒரு செல்வந்தர் அப்படின்னு வச்சுங்க, அவரு வந்து ஒரு புலி வளர்க்குறாரு. அந்த புலிக்கு தினமும் உணவாக ஒரு நாயை வழங்குவார். அந்த வகையில இந்த கோம்பை நாயை ஒரு முறை அந்த புலிக்கு உணவாக அந்த கூண்டில் அடைக்கப்பட்டது. ஆனா மறுநாள் போய் பார்க்கும் பொழுது அந்த கூண்டில் கோம்பை நாய் உயிருடன் இருக்கிறது. அதற்கு மறுநாள் அந்த கோம்பை நாய் அந்த புலிக்கு உணவாக கொடுக்கப்படும் அந்த உணவை, அதாவது ஒரு நாயை கோம்பையும் உண்டு உயிர் வாழ்ந்து உள்ளது என்பது அந்த நிலப்பிரபு அந்த செல்வந்தருக்கு மிகுந்த ஒரு ஆச்சரியம் அளிக்க விஷயமா இருந்துச்சு. இப்படி ஒரு வீரமிக்க நாயா அப்படின்னு சொல்லி அன்றிலிருந்து அந்த கோம்பை நாயை அவர் வளர்த்தார் என்று அந்த தாமஸ் பிரவுன் எழுதின அந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கார். இதற்கு சரியான ஆதாரங்கள் இல்லை, ஆனால் அந்த புத்தகத்துல எழுதியிருக்கார். அதே போல நம்ம தமிழ்நாட்டில் ஒரு செவி வழி தகவல் சொல்லப்படுது. அதாவது தமிழ்நாட்டில் மருது சகோதரர்கள் அவருடைய போரில் பிரித்தானியர்களை எதிர்த்து போராடுவதற்கு போரிடுவதற்கு இந்த கோம்பை நாயை பயன்படுத்தியதாக தகவல் சொல்லப்படுது. அதே போல இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, ராமநாதபுரத்து சாம்பல் நாயுடன் இந்த கோம்பை நாயை ஒப்பிடுகிறார்கள். அதாவது ராமநாதபுரத்து சாம்பல் நாய் தான் இந்த கோம்பை நாய் அப்படின்னு ஒரு புரளி ஒன்று பேசப்படுது. அதற்கு காரணம் இந்திய நாட்டின் நாய்களை பற்றிய ஒரு கட்டுரை எழுதிய சோமன் என்பவர் அந்த நூலில் கோம்பை நாய்களை பற்றி குறிப்பிடும் போது கோம்பை நாய் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். இதனால தான் ராமநாதபுரத்து சாம்பல் நாய் தான் கோம்பை நாய் என்று பலரும் இன்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது தவறான கருத்து. ஏன்னா அக்காலகட்டத்தில் முகவை மாவட்டம் அப்படின்னு ஒரு பெரிய அளவில் இருந்தது. தமிழ்நாட்டின் பெரிய மாவட்டமாக இருந்தது அக்காலகட்டத்தில். அதாவது மதுரை மாவட்டத்தின் சில பகுதிகள், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் இதெல்லாம் சேர்ந்தது தான் முகவை அப்படிங்கிற பகுதி. அதனால தான் அவர் அந்த வரலாற்று அந்த நாய்களை பற்றி, இந்திய நாய்களை பற்றி எழுதின சோமன் என்பவர் இப்படி ராமநாதபுரத்தை சேர்ந்தது கோம்பை அப்படிங்கிறத குறிப்பிட்டுள்ளார். அதனாலதான் இன்றளவுக்கும் மக்கள் அதை வந்து தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாங்க. ராமநாதபுரத்து சாம்பல் நாய் வேறு, கோம்பை என்பது வேறு. கோம்பை நாயுடைய பூர்வீகம் பார்த்தா தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் கோம்பை எனும் ஒரு பகுதி இருக்கு, ஒரு கிராமம். அந்த ஊரில் அந்த நாய் காலங்காலமாக வளர்ந்த வளர்க்கப்பட்டது. அதனால தான் அந்த ஊரின் பேரே அந்த கோம்பைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நாயக்கர் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த கோம்பை எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் அந்த பகுதியில் இந்த கோம்பை எனும் பகுதியும் குறிப்பிடத்தக்கது. கோம்பை சென்னாய் அந்த இனத்தின் கலப்பினமாக இருக்கக்கூடும். விலங்கியல் நிபுணர் டெஸ்லான் மௌரிஸ் அப்படிங்கிறவர் ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்கார். இதுதான் கோம்பையை பற்றி தெரிந்த தகவல். ராமநாதபுரத்தில் உள்ள சாம்பல் நாயும் கோம்பையும் ஒன்றல்ல அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். அடுத்து முக்கியமாக இப்போ மேட்ருக்கு வருவோம். ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ராஜராஜ சோழர் வளர்த்த அலங்கு நாய்கள். பெரும்பாலும் அப்போ அக்குள்ள காலகட்டத்தில் அரசர்கள் தான் இந்த அலங்கு நாயை வளர்ப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான, ஒரு உடல் வலிமையான, ஒரு பிரம்மாண்டமான ஒரு நாய் இனம்தான் அலங்கு நாய். அலங்கு நாயை கயிறு போட்டு கட்டுவதற்கு இரண்டு போர் வீரர்கள் வேண்டும். அப்போ அதோடைய பலத்தை இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டுடைய நாட்டு நாய் இல்லை, இதுவே முதலிடம் வகிக்கிறது என்று வரலாற்று ஆய்வில் சொல்லப்படுது. உடலமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் இருக்கும். அதனுடைய ஆக்ரோஷமான கடி கொண்ட ஒரு நாய், போர்க்குணம் கொண்ட ஒரு நாய். இந்த அலங்கு நாயை வளர்ப்பவர் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். இந்த அலங்கு நாயுடைய பைட்டிங் ஃபோர்ஸ், அதாவது அது கடிக்கிற திறனை பார்த்தீங்கன்னா ஒரு புலியோட பைட்டிங் ஃபோர்ஸுக்கு சமம் என்று சொல்லப்படுது. அந்த அளவுக்கு அலங்கு நாயுடைய கடி அவ்வளோ அழு ஆழமாக அழுத்தமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. அலங்கு நாயுடைய உயரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு இன்ச் வரைக்கும் வளருமா. தொண்ணூறு கிலோ எடை வரைக்கும் அதோடைய எடை இருக்கும் என்று சொல்லப்படுது. காதுகள் மண்டையோடு நேராக குத்தாக நிற்குமாம். டாபர்மேனுக்கு நிற்கும்ல, அதோ அது மாதிரி இது வந்து மண்டையோட ஒட்டி நேராக இருக்குமா அதோடைய காது. தாடைகளை சுற்றி கருப்பு நிறமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. வளைந்த வாள்கள் கொண்டு உள்ளது. இந்த அலங்கு நாய் நிறங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை, கருப்பு, சாண்டல் கலர், சந்தன கலர், இந்த கலர்ல இருக்கும் என்று சொல்லப்படுது. மாமன்னர் ராஜராஜ சோழர் படையில நூறு அலங்கு நாய்கள் இருந்ததாக அவங்க வரலாற்று தகவல்ல சொல்லப்படுது. அதாவது ராஜராஜ சோழர் படைகள், போர் படைகள் நிறைய இருக்கும், குதிரைப்படை, யானைப்படை இப்படிலாம். அந்த வகையில நாய்கள் படைகளும் உண்டு. அந்த நாய்கள் படை தான் இந்த அலங்கு என்ற நாய் படைகள். நூறு நாய்கள் வளர்த்துள்ளார் மாமன்னர் ராஜராஜ சோழர். பத்தாம் நூற்றாண்டுல ராஜராஜ சோழருடைய போர் படைகள், அதாவது போர் புரியத்துக்கு இந்த அலங்கு நாய் படைகளை அழைத்து செல்வாராம்.
அப்பொழுது எதிரி நாட்டில் உள்ள குதிரை படைகளை இந்த அலங்கு நாய் அதனுடைய குதிரையுடைய காலை கடித்து அந்த குதிரையை நிலைகுல செய்ய செய்யுமாம். அதுதான் அதனுடைய வேலையாம். இப்படி அலங்கு நாயை போரில் ராஜராஜ சோழர் சோழர் காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அலங்கு நாய் போர்க்குணம் கொண்டது, மூர்க்கத்தனமாக எதிரிகளை தாக்கக்கூடியது. ராஜராஜ சோழருடைய பெரும்பாலான வெற்றியில இந்த அலங்கு நாய்களுக்கும் பங்கு உண்டு என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆதாரம் பார்த்தீங்கன்னா இதற்கு தஞ்சை பெரிய கோவில் கிழக்கு கோபுரத்தில் அலங்கு நாயுடன் ஒரு மன்னர் நிற்பார். அது ராஜராஜ சோழராக வைத்துக் கொள்ளலாம் நிச்சயமாக. ஏன்னா அவர் கட்டிய கோயில் அப்படிங்கும் போது அவர் காலத்தில் வளர்க்கப்பட்டதுங்கிறதுக்கு இது முக்கிய ஆதாரமாக இதை எடுத்துக்கலாம். மன்னர் கையில் ஒரு அந்த அலங்கு நாயை பிடிச்சிருக்க மாதிரி ஒரு சிற்பமே செதுக்கப்பட்டுள்ளது தஞ்சை பெரிய கோயில் கிழக்கு கோபுரம் பகுதியில். அது மட்டுமல்ல, தஞ்சை பெரிய கோயிலுடைய உட்புற கருவறை செல்லும் அந்த கோயில் உள்ளுக்குள் அலங்கு நாயின் ஓவியம் வரையப்பட்டுள்ளது. ஒரு கோவில் கருவறை அருகில் இந்த மாதிரி நாயுடைய ஓவியம் வரையப்பட்டிருக்கு என்பதனா அதை டிஸ்பிளேல உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ அந்த நாய்க்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது, ராஜராஜ சோழருடைய ஒரு செல்ல பிராணியாகவும் வளர்ப்பு பிராணியாகவும் இருந்திருக்குங்கிறது இது மூலமாக நம்ம நிச்சயமாக அறிந்து கொள்ளலாம். துரதிருஷ்டமாக இன்னைக்கு நம்ம என்ன ஒரு விஷயம்னா, இந்த அலங்கு நாய்கள் தற்போது இல்லை என்பது உண்மை. அலங்கு நாய்களுடைய இனமே அழிந்து விட்டது. ஆனால் தற்போது அலங்கு நாய் போன்றே வடநாட்டில் புள்ளிக்குட்டா என்ற நாய் வகையையும் மஸ்தீஃப் என்ற ஒரு நாய் வகையையும் அந்த அலங்கு நாய்களுடைய அந்த வம்சத்தில், அதாவது அந்த அதோடைய இனத்தில் வந்தது தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவில் புள்ளிக்குட்டா நாயும் மஸ்தீஃபும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்ரோஷம் நிறைந்தது, பிரம்மாண்டமான உருவமைப்போட இருக்கும். அது ஒருவேளை அலங்கு நாய் அந்த வகையில் வந்திருக்கலாம் அப்படின்னு தகவல் சொல்லப்படுது. ஆனால் அலங்கு நாய் சோழர் காலத்தில் இருந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு இருந்த அந்த அலங்கு நாய் காலப்போக்கில் அழிந்து விட்டது அந்த இனம். அதற்கு முக்கிய காரணம் அந்த அலங்கு நாயுடைய ஆக்ரோஷம் ஒரு முக்கிய காரணமாகவும், மன்னர்கள் காலம் முடிந்த பிறகு அதை வளர்ப்பதற்கு சட்டப்படி தடை விதிக்கப்பட்டது. இது ஒரு காரணம். அந்த அலங்கு நாய் இன்று நம் பார்க்க முடியவில்லை. இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு வரலாற்று தகவலை நம்மளுடைய தமிழ்நாட்டு நாட்டு நாய்களை பற்றி தெரிந்து கொண்டோம். அலங்கு நாயை பற்றி, கோம்பை நாயை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.